வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, நடிகர் சூர்யா இருக்காருல்ல, அவரை திமுகக்குள்ள கொண்டு வர திமுகவுடைய மேலிடம் பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களாம். திமுகல சூர்யாவை இணைய வச்சு கோயம்புத்தூர்ல சூர்யாவுக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்து கோவையில தேர்தல் பணிகளை பார்வையிடக்கூடிய ஒரு பொறுப்பை கொடுத்தா கொங்கு ரீஜியன்ல அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு டஃப் கொடுக்க முடியும் அப்படின்னு திமுக நினைக்கிறாங்களாம். மேலும் சூர்யா திமுக சேர்ந்தா அது விஜய் சைட்ல இருந்து திமுகவுக்கு வரக்கூடிய சில ட்ரபிளை கொஞ்சம் நியூட்ரல் ஆக்கும் அப்படின்னு திமுக மேலிடம் நினைக்கிறாங்களாம். அதனால சூர்யா கிட்ட தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்படுது அப்படிங்கிற மாதிரி சில செய்திகளை பார்க்கிறோம். இந்த அப்டேட்டை பல மீடியாக்கள் ஒரு ஹிண்டா வெளியிட்டு இருக்காங்க. இதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை இது உண்மையாக இருக்கும் பட்சத்துல சூர்யாவா இருக்கட்டும், சூர்யாவுடைய தம்பி கார்த்தியா இருக்கட்டும், அறிவிக்கப்படாத அறிவாலய உறுப்பினர்களாக தான் இருக்காங்க. அதிமுக ஆட்சி செய்யும் போது தமிழகத்துல அதிமுக ஆட்சியை மிக கடுமையாக எதிர்த்தாங்க. ஏதாவது ஒரு இஷ்யூ நடக்குதுன்னா சோசியல் சொசைட்டில முதல் நபராக எதிர்த்து குரல் கொடுத்தது சூர்யா கார்த்தி தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வராங்கன்னா அதை எதிர்த்து உடனே குரல் கொடுத்தது இதே சூர்யா கார்த்தி தான். ஆனா திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அப்படியே அமைதியாயிட்டாங்க, சைலண்ட் ஆயிட்டாங்க. ஸோ அப்ப அறிவிக்கப்படாத அறிவாலய உறுப்பினர்களாக தான் சூர்யா கார்த்தி எல்லாம் செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் அவங்க மேல இருக்கு. இந்த சூழல்ல இப்படிப்பட்ட செய்திகள், இப்படிப்பட்ட நியூஸ் கார்டு பாத்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட உண்மையாக தான் இருக்கும். திமுக சூர்யா சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு பொதுமக்கள் இப்படி கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தெரிக்க விட்ட அண்ணாமலை அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். யுனைடெட் அரபு எமிரேட்ஸுக்கு அண்ணாமலை போயிருக்காரு. நான் சொன்ன மாதிரி அங்கே பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட கோவிலா இருக்கட்டும், அங்கே போய் பார்வையிட்டு இருக்காரு. நம்ம இந்திய சுதந்திர தினம் யுஏஇல கொண்டாடப்பட்டிருக்கு. அங்கே சிறப்பு விருந்தினராக அண்ணாமலை கலந்துகிட்டது. அங்கே இந்தியன்ஸ் பீப்புள் ஃபாரம் இருக்காங்களே, பல நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு அண்ணாமலை போய் ஸ்பீச் கொடுக்கிறாரு. வெவ்வேறு டைட்டில்ஸ் தலைப்புகள்ல பேசுறாரு. இப்ப கூட என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, துபாயில நடந்த ஒரு நிகழ்ச்சி Viksit Bharat journey to twenty forty seven அப்படிங்கிற தலைப்புல அண்ணாமலை மிக அற்புதமான ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். நான் நேற்று போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன், எந்த தலைப்பு கொடுத்தாலும் அண்ணாமலை சர்வசாதாரணமாக பேசிடுறாரு. விக்கிபீடியா மாதிரி கூகுள்ல ஏதாவது டைப் பண்ணா அடுத்த ஒரு நிமிஷத்துக்குள்ள வந்துருதுல, அது மாதிரி அண்ணாமலை இருக்காரு. துபாயில அடுத்தடுத்து ஒரு பக்கத்து பாத்தீங்கன்னா பிசினஸை பத்தி பேசுறாரு, இன்னொரு பக்கத்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி பேசுறாரு. அப்போ ஒரு மனிதன் எந்த தலைப்பு கொடுத்தாலும் எந்த ப்ராப்ளமும் இல்லாம ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நான் ஸ்டாப்பா பேசுறாருன்னா அது வெகு சிலர் தான். அதுல முதலிடத்துல அண்ணாமலை இருக்காரு அப்படின்னு பாஜகவினர் புகழ்ந்துட்டு இருக்காங்க இப்ப அண்ணாமலைய. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூணாவது டாபிக் வேடன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேப் சிங்கர் இருக்காருல்ல, சமீபத்துல அவருக்கு சில பேர்லாம் ஃபயர் விட்டுக்கு இருந்தாங்க. திடீர்னு ஒரு பெண் மருத்துவர் பாத்தீங்கன்னா வேடன் மீது பாலியல் புகார் கொடுத்தாங்க. அதுல இருந்து அந்த வேடன் பாத்தீங்கன்னா தலைமறைவாக இருக்காரு.
இந்த சூழல்ல மேலும் இரண்டு பெண்கள் அந்த ராப் சிங்கர் வேடன் மீது பாலியல் புகார் முன் வச்சிருக்காங்க. அதுல ஒருத்தங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இசை குறித்து ஆராய்ச்சி செய்வதாக கூறி கொச்சிக்கு வரவழைத்து பாலியல் பலாத்காரம் செஞ்சிட்டாரு என்ன அப்படின்னு ஒரு பெண் பாலியல் புகார் கொடுத்திருக்காங்க ஒண்ணு. இன்னொரு பெண் பாத்தீங்கன்னா இசை நிகழ்ச்சியால் ஈர்க்கப்பட்ட என்னை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டதாக புகார் கொடுத்திருக்காங்க. இப்ப வேடன் மீது அடுத்தடுத்து பெண்கள் பாலியல் புகார்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. அவர் தலைமறைவாக சுத்திக்கு இருக்காரு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? ராமதாஸ் தலைமையில பாமகவுடைய பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கூடுனுச்சுல, அதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் அன்புமணி தலைமையில பாமகவுடைய பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு கூடுனுச்சு. யார் நடத்திய பொதுக்குழு கூட்டம் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு கூடிய விரைவாக கோர்ட்ல கேஸ் போக இருக்கு. இந்த சூழல்ல ராமதாஸ் நடத்திய பொதுக்குழுல அன்புமணி மீது பதினாறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுச்சு. இந்த பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கு அன்புமணி விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு அன்புமணிக்கு ராமதாஸ் தரப்பு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.